உண்மையில் தமிழ் கட்சிகள் எல்லாம் என்று சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. D T N A என்கின்ற ஒரு அமைப்பு செயற்படுகின்ற விதம் உங்களுக்கு தெரியும். D T N A இன்றைக்கு எந்த இடத்தில் இருக்கிறது, யாரோடு கூட்டமைத்திருக்கிறது என்பது அவர்களுக்கும் தெரியும். D T N A வந்து என்பிபியோடு கூட்டமைத்து ஆட்சி அமைத்தது. D T N A என்கின்ற கொள்கையற்ற அமைப்போடு சில அமைப்புகள் தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு போலியாக இயங்குகின்ற அந்த சில அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டிய அமைப்புகள். அந்த D T N ஏனுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவருடைய லீலைகளை பற்றி, ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து D T N A இந்த தமிழ் அரசியலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. உயிர் பறிப்புகளோடு கூட அதனுடைய தலைவர்கள் சம்பந்தப்படுகின்ற ஒரு நிலைமை. பச்சை தூசணத்தாலே ஒரு அதிகாரியை பேசுகிறார்கள் உட்பட பல பத்திரிகைகளிலே ப சில காலமாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து செயற்படுவது என்று தீர்மானித்திருக்கின்றன என்றெல்லாம் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. உண்மையில் தமிழ் கட்சிகள் எல்லாம் என்று சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ் மக்கள் கூட்டணி தொடர்பிலே தமிழ் மக்கள் கூட்டணிக்கு எத்தகைய அழைப்பும் விடுக்கப்படவில்லை. அண்மையிலே நான் செய்தி ஒன்றிலே பார்த்தேன், தமிழரசு கட்சி அனைத்து தமிழ் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்ததாகவும், அதிலே D T N A என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு கட்சி தமிழரசு கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும், இன்றைய பத்திரிகைகளை பார்த்திருக்கிறேன். எல்லா தமிழ் கட்சிகளும் இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்திப்பதாகவும் அல்லது பல்வேறான கருத்துக்கள் இவ்வாறு வருகின்றன. ஆனால் இத்தகைய அனைத்து கட்சி கூட்டங்கள் தொடர்பாக எத்தகைய அழைப்பும் தமிழ் மக்கள் கூட்டணிக்கு விடுக்கப்படவில்லை. அதிலே எடுக்கப்படுகின்ற முடிவுகளுக்கும் தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தமிழ் மக்கள் கூட்டணிக்கு இந்தியாவினுடைய தூதுவரையோ அல்லது வெளிவிவகார அமைச்சரையோ சந்திப்பதற்கான அழைப்பு தமிழ் கட்சிகளிடமிருந்தும் வரவில்லை, இந்திய தரப்பிடமிருந்தும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. நாங்கள் தமிழ் மக்கள் கூட்டணி யாழ்ப்பாணத்திலே மாத்திரமல்ல, வடக்கிலே எல்லா இடங்களிலும் உள்ளூராட்சி மன்றங்களிலே பிரதிநிதித்துவத்தை வைத்திருக்கின்றவர்கள். நல்லூர் பிரதேச சபை எங்களுடைய கட்சியுடைய ஆளுகைக்குள் இருக்கிறது. காரைநகர் பிரதேச சபையிலே எங்களுடைய உபதவிசாளர் இருக்கின்றார். இவ்வாறான நிலையில் வடக்கு மாகாணத்திலே பல்வேறு இடங்களிலும் பல்வேறு சபைகளிலும் எங்களுடைய பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அனைத்து கட்சிகளும் செய்கின்றன, அனைத்து கட்சிகளும் ஒன்றாக சந்திக்கின்றன என்று ஒரு தவறான செய்தி திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. தமிழ் மக்கள் கூட்டணிக்கு எத்தகைய அழைப்புகளும் எந்த இடத்திலிருந்தும் பெறவில்லை. எத்தகைய பேச்சுவார்த்தைகளுக்கும் தமிழரசு கட்சியோ அல்லது வேறு கட்சிகளோ அழைப்பு விடுக்கவில்லை. நாங்கள் இத்தகைய சந்திப்புகளில் பங்கு பெற்றவும் இல்லை என்பதை தமிழ் மக்கள் கூட்டணி இந்த சந்தர்ப்பத்திலே சுட்டி காட்டுவதற்கு விரும்புகிறது. அதையும் நான் தெளிவாக இந்த சந்தர்ப்பத்திலே அனைவருக்கும் பதிவு செய்ய வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தையும் நான் சொல்ல வேண்டும். D T N A என்கின்ற ஒரு அமைப்பு செயற்படுகின்ற விதம் உங்களுக்கு தெரியும். அவர்கள் இருந்த இடத்திலேயே கட்சி தாவக்கூடிய ஒரு சிறப்பான அம்சத்தை கொண்டிருக்கிற ஒரு கொள்கையற்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த அமைப்போடு பேச்சுவார்த்தை நடத்துவது என்பதை தமிழ் மக்கள் கூட்டணி இப்போ இப்போதைக்கு எண்ணி பார்க்க போவதில்லை.
இது தொடர்பாக நாங்கள் மிக தீவிரமாக கட்சிக்குள் நாங்கள் சிந்தி சிந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் D T N A இன்றைக்கு எந்த இடத்தில் இருக்கிறது, யாரோடு கூட்டமைத்திருக்கிறது என்பது அவர்களுக்கும் தெரியாது. அவர்கள் இன்று என்பிபியோடு கூட்டமைப்பார்கள், ஆட்சி அமைப்பார்கள். மன்னாரில் உங்களுக்கு தெரியும், D T N A வந்து என்பிபியோடு கூட்டமைத்து ஆட்சி அமைத்தது. என்பிபியோடு மட்டுமல்ல, ரிஷாட் பதியுதீனுக்கு மன்னார் பிரதேச சபையை தாரை வார்த்தது என்பிபி D T N A. ஆகவே இவ்வாறு கொள்கை இல்லாதவர்கள் என்பிபியோடு கூட்டமைப்பார்கள், ரிஷாட் பதியுதீனோடு கூட்டமைப்பார்கள், சைக்கிளோடு கொள்கை கூட்டுக்குள் ஒன்றிணைவார்கள், சந்திரகுமாரோடு இணைவார்கள், இன்று தமிழரசு கட்சியோடு இணைந்திருக்கிறார்கள். ஆகவே இருந்த இடத்திலேயே கட்சி மாறக்கூடிய, கொள்கை மாறக்கூடிய ஒரு அமைப்போடு பேச்சுவார்த்தைகளை நடத்துவது என்பது மிகவும் சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அத்தகைய செயற்பாடுகளை தமிழ் மக்கள் கூட்டணி எவ்வாறு கையாள்வது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்ப்போம். ஆனால் இதுவரை எவ்வாறான ஒரு அழைப்பும் எங்களுக்கு விடுவிக்கப்படவில்லை, விடுக்கப்படவில்லை. அதை பற்றி நாங்கள் பரிசீலிக்கவும் இல்லை. தமிழ் மக்கள் கூட்டணியும் இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றுகிறது என்ற ஒரு தவறான வதந்தி தொடர்ச்சியாக பரப்பப்படுவதை நாங்கள் முற்றாக மறுக்கிறோம். நாங்கள் பங்கு பெற்றவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொள்கின்றோம்.
எதிர்காலத்தில் அழைப்பு வந்தால்
நாங்கள் தமிழ் மக்கள் கூட்டணி D T N A என்கின்ற கொள்கையற்ற அமைப்போடு பேச்சுவார்த்தை நடத்துவதை நூறு தரம் ஆராயும். நாங்கள் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. ஆனால் தமிழரசு கட்சியிடமிருந்து இத்தகைய அழைப்பும் எங்களுக்கு விடுவிக்கப்படவில்லை.
எதிர்கால தேர்தல் கூட்டணி என்றது எப்படி இருக்கும்?
தமிழ் மக்கள் கூட்டணியுடைய மாகாண சபை தேர்தல் வியூகங்கள் தொடர்பாக இன்னும் நாங்கள் இறுதியான முடிவுகள் எதனையும் நாங்கள் எடுக்கவில்லை. அது தொடர்பாக நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். உரிய நேரத்திலே எங்களுடைய கட்சியினுடைய மத்திய குழு கூடி எவ்வாறு தமிழ் மக்கள் கூட்டணி மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ளும் என்ற விடயத்தில் நாங்கள் தீர்க்கமான ஒரு முடிவை எடுப்போம். எங்களை பொறுத்தமட்டிலே ஏனைய தரப்புகளோடு இணைந்து போவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் கொள்கையற்றவர்களை அல்லது அடிப்படையிலேயே தங்களுடைய அறத்தை அறம் இல்லாதவர்களை தடை செய்யப்பட வேண்டியவர்கள், என்னை பொறுத்தமட்டிலே நான் சொல்லுகின்ற வார்த்தை, சில அமைப்புகள் தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு போலியாக இயங்குகின்ற அந்த சில அமைப்புகள் தடை செய்யப்பட வேண்டிய அமைப்புகள். அவ்வாறான அமைப்புகளோடு இணைந்து பயணிப்பது என்பது தமிழ் மக்களுக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு துரோகமாகத்தான் நாங்கள் அதை கருதுவோம். அவ்வாறான தரப்புகளோடு நாங்கள் பணியாற்றுவதை அல்லது உங்களுக்கு தெரியும், அந்த டிடிஎன்ஏனுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவருடைய லீலைகளை பற்றி நீங்கள் அண்மையிலே வெளியாகிய கருத்துக்களையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆக இவ்வாறான தலைவர்களோடு இவ்வாறான அமைப்புகளோடு இவ்வாறு ஒன்றாக பயணிப்பது அது எவ்வாறு தமிழ் மக்களுக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு சேவையாக இருக்கும் அல்லது ஒரு அறமாக இருக்கும் என்பது எனக்கு கேள்வியாக இருக்கிறது. ஆகவே அந்த அமைப்பிலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாங்கள் ஒரு அழைப்பை இந்த சந்தர்ப்பத்தில் விடுக்கின்றோம். எதிர்காலத்திலே அரசியலில் முன்னோக்கி பயணிக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் த அவருடைய மூத்த தலைவர்களை கைவிட்டு வெளியேறி எங்களோடு பயணிக்கிறதுக்கு நாங்கள் அவர்களை அன்போடும் உரிமையோடும் அழைக்கிறோம். பல இளம் தலைவர்கள் இருக்கிறார்கள், தமிழ் மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்கள், உண்மையாக போராடக்கூடிய இளம் த தலைவர்கள், அடுத்த தலைமுறை தலைவர்கள் இருக்கிறார்கள். நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட நிரோஷ் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தயவு செய்து தங்களுடைய தலைமைகளுடைய தரைகட்ட போக்கை கைவிட்டு அந்த தலைமைகளிடமிருந்து விடுபட்டு தமிழ் மக்களுடைய எதிர்கால அரசியலுக்காக தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். ஒரு சரியான ஒரு பாதையை அவர்கள் தெரிந்து தெரிவு செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் அதற்கான அழைப்பை நாங்கள் அன்போடும் உரிமையோடும் விடுக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இது அது தொடர்பாக இதுவரை கட்சி மட்டத்திலே ஆராயவில்லை. ஆக குறைந்தது நான் பக்கத்தில் இருக்கிற பார்த்திபன் விஷ்ணுகாந்தோட கூட நான் இது சம்பந்தமாக கலந்துரையாடவில்லை. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, DTNA இந்த தமிழ் அரசியலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. முன்னர் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது. அந்த பாவ மன்னிப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றுகின்ற, பேய்க்காட்டுகின்ற ஒரு செயற்பாட்டையே அவர்கள் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, ஒரு அடிப்படை கொள்கையும் கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலிலே ஒன்றாக வந்தார்கள், பின்னர் சங்கை தூக்கி கொண்டு ஓடினார்கள். அதில் எட்டப்பட்ட முடிவு சங்கு என்ப சங்கு சின்னத்தை பேர்ந்து எந்த தரப்பும் தனித்து பயன்படுத்தக்கூடாது என்று. ஆனால் சங்கிலே போட்டியிட்டால் படுவெற்றி அடையலாம் என்ற நப்பாசையில் ஓடியவர்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் மட்டுமே விழுந்தது. அதை அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளாமல் உடனடியாக தேர்தலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டார்கள். பின்னர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு கொள்கை கூட்டுக்குள் போனார்கள், சந்திரகுமாரோடு கொள்கை கூட்டுக்குள் போனார்கள். இந்த கொள்கைவாதிகள் இன்று தமிழரசு கட்சியோடு போய் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு பாதுகட்டிலே எதிர்த்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய கொள்கை கூட்டு எங்கே என்று நீங்கள் கேட்க வேண்டும். ஆட்சி அமைப்பதற்கு ஒன்றாக போனவர்கள் ஆட்சி அமைத்த பின்னர் வந்த பாதீடுகளிலே எதிர்த்து வாக்களிக்கிறார்கள், தமிழரசு கட்சியோடு சேர்ந்திருக்கிறார்கள். ஆகவே DTNA க்கு என்ன கொள்கை இருக்கிறது என்று நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. ஆக இந்த அமைப்போடு நாங்கள் அதைவிட உயிர் பறிப்புகளோடு கூட அதனுடைய தலைவர்கள் சம்பந்தப்படுகின்ற ஒரு நிலைமையையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த அமைப்புகளுக்கு உள்ளே கூட, டெலோ அமைப்புக்கு உள்ளே கூட இது ஒரு விஸ்வரூபமான விவகாரமாக மாறி இருப்பதாக பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்திருக்கிறேன். ஆகவே இவ்வாறான தலைவர்களோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவது அறமல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது தொடர்பாக கட்சிக்குள் எத்தகைய விவாதங்களும் நடத்தப்படவில்லை. ஏன் தமிழரசு கட்சி இத்தகைய அமைப்போடு சேர்ந்து தன்னுடைய பெயரையும் மிக மோசமாக கெடுத்துக் கொள்ளுகிறது என்று எனக்கு தெரியவில்லை.
கடந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து இந்த T N A உள்ள கட்சிகள் வந்து கடுமையாக விமர்சித்திருந்தார்கள். பின்னர் வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கு பின்னர் வந்து அவர்களோட ஒரு கொள்கை கூட்டம்னு சொல்லி ஒரு உடன்பாட்டுக்கு போய் அவர்களோட கூட்டு வச்சு தந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில வந்து நீங்களும் வந்து கடுமையாக வந்து அவர்களை விமர்சிக்கின்ற இந்த நேரத்தில் எதிர்காலத்தில் வந்து எல்லா தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு கூட்டாக வந்து பழைய மாதிரி கூட்டமைப்பு மாதிரி தேர்தல்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுமாக இருந்தால், அதாவது தமிழரசு கட்சி மற்றும் சங்கு கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து தேர்தல் எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படுமாக இருந்தால் தமிழ் மக்கள் கூட்டணி அன்றும் தனித்து தான் போட்டியிட தீர்மானிக்குமா, அல்லது அந்த கூட்டுக்குள்ள செல்வது தொடர்பில் அந்த நேரத்தில்
அதான் நான் இப்பொழுது சொன்ன கருத்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட மனநிலை. இத்தகைய அவர்களோடு கூட்டுக்கு போகக்கூடாது. தமிழரசு கட்சி அத்த அத்தகையவர்களோடு கூட்டுக்கு போனால் நாங்கள் தமிழரசு கட்சியோடு கூட்டுக்கு போவதா இல்லையா என்பது தொடர்பில் பரிசீலிக்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ் மக்கள் கூட்டணி எத்தகைய முடிவையும் எடுக்கவில்லை. நான் இது சம்பந்தமாக ஈவன் பார்த்திபனோடு கூட நான் கலந்துரையாடவில்லை. விக்னேஸ்வரன் ஐயாவோடு இதுவரை எத்தகைய பேச்சுவார்த்தைகளும் இது சம்பந்தமாக எடுக்கப்படவில்லை. ஆனால் விக்னேஸ்வரன் ஐயாவுக்கும் இவர்களுடைய போக்கு அவ்வளவு ஆரோக்கியமான போக்காக இல்லை என்பது அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் தனித்து போட்டியிடுவதற்கு தமிழ் தேசிய D T N A என்று சொல்லுகின்ற அந்த அமைப்பினுடைய கொள்கை விரோத போக்குத்தான் விக்னேஸ்வரன் ஐயா தனி வழியிலே போக வேண்டும் என்ற முடிவை அவர் எடுத்திருந்தார். ஆனால் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் நாங்கள் இத்தகைய விவாதத்துக்கும் போகவில்லை. ஆனால் நான் உங்களிடமே திருப்பி கேட்கிறேன், இவ்வாறானவர்களோடு கொள்கைக்கு எவ்வாறு எவ்வாறு இணங்கி போவது? அவர்கள் இன்றைக்கு என்பிபியோடும் சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு முதல் என்பிபியை வன்மையாக விமர்சித்தவர்கள், கடுமையாக எதிர்த்தவர்கள், என்பிபி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று பிரச்சாரம் செய்தவர்கள், அடுத்த நாள் மாந்தை கிழக்கிலே எம் என்பிபி, மாந்தை மேற்கிலே மாந்தை மேற்கிலே என்பிபி உபதவிசாளர் யாரால்? டிடிஎன்ஏஆல். மன்னார் பிரதேச சபையிலே ரிஷாட் பதியுதீனுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள். மன்னார் நகர சபையை கைப்பற்றுவதற்காக. மன்னார் நகர சபை தலைவருடைய சீத்துவங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். வேண்டுமென்றால் என்னிடம் அவருடைய வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்கிறது. பச்சை தூசணத்தாலே ஒரு அதிகாரியை பேசுகிறார். அவ்வாறானவர் தான் மன்னார் நகர சபையுடைய தவிசாளராக இருக்கிறார். தூசணங்களாலே, கெட்ட வார்த்தைகளாலே அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரியை, அரச உயர் அதிகாரியை, இந்த தவிசாளருக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியை பேசுகின்ற ஒருவர் தான் இந்த தமிழரசு டிடிஎன்ஏனுடைய மன்னார் நகர சபை தலைவர். இவ்வாறான ஒரு கட்சியோடு சேர்ந்து பயணிப்பது என்பது அறமல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
கடந்த காலங்களில் அகில இலங்கை தமிழ்.